ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டில் எப்பவுமே மின் தேவை அதிகமாக இருக்கும். உச்சபட்சமாக கடந்த ஏப்ரல் வருஷத்தில் வந்து தினசரி தேவை வந்து 19,344 மெகாவாட் அளவுக்கு இருந்துச்சு. அந்த வகையில் இந்த வருஷம் ஜனவரியிலேயே வந்து 14,000 மெகாவாட்டை வந்து தாண்டிருச்சு. ஸோ இதுக்கு காரணம் வந்து என்னன்னா, நிறைய புது மின் இணைப்பு வந்தது தான் நிறைய காரணமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் எல்லாருமே இப்போ வந்து ஏசி, ஏர் கூலரு, ஃபேனு, ஃப்ரிட்ஜுன்னு எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து வழக்கத்தை காட்டிலும் இப்போது தேர்தல் வேறு வருதுங்கிறதுனால இதனுடைய தேவை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தேவை அதிகமாக இருக்கங்காட்டி வந்து ஜனவரி மாதமே வந்து 17,000 மெகாவாட்டை தாண்டிருச்சு. ஸோ இது எப்படி வந்து அரசு சமாளிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இங்கே மட்டுமான்னு பார்த்தா, தமிழ்நாடை பொறுத்த மட்டுமான்னு பார்த்தா இந்தியா முழுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும்.
இங்கே டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து ஒரு 17,000 18,000 மெகாவாட் வந்து நார்மலாகவே ரன்னிங் ஆகிட்டு இருக்க டைமில் வந்து வட மாநிலங்களை எடுத்துக்கிட்டோன்னா வச்சுக்கலேன், உதாரணத்துக்கு ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், டெல்லி இவங்கள்ட்ட இருந்து மின்சாரத்தை வந்து வாங்கலாமா அப்படின்ற ஒரு யோசனைகளும் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து இது வந்து ஒரு தற்காலிக தீர்வு தான். ஆனால் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது மூலியம் மட்டும்தான் அதுக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதிலிருந்து முக்கியமான விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கோடை காலங்களில் நம்ம முன்கூட்டியே வந்து முன்னேற்பாடுகளாக ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணி வச்சுக்கணும். பீக் ஹவர்ஸை பொறுத்த மட்டும் எப்பவுமே வந்து நமக்கு நிறைய நிறைய வந்து மின்சார உற்பத்தி வந்து தேவைப்படும். உதாரணமாக வந்து அதிக வெப்பம் காரணமாக மின் விநியோகம் செய்யப்படுறதுல வந்து இந்த கேபிள், டிரான்ஸ்ஃபார்மரு, இந்த அதில் ஒரு சில அந்த இன்சுலேட்டர்லாம் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பழுதாயிடும். ஸோ அது பழுதாகும் போது வந்து அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டினா வந்து லோ வோல்டேஜ் வரும். சில சமயங்கள் டக்குன்னு கரண்ட் வரும்போது ஹை வோல்டேஜாகவும் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம முன்கூட்டியே தீர்மானித்து நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸுக்கும் ஸ்டெபிளைசர்ஸ்லேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான் நமக்கான சேஃப்டியும் கூட. ஸோ இது வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சரி இந்த கோடை காலம்னு வரும் பொழுது சமாளிக்கிறதுக்கு நிறைய திட்டங்கள் வகுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இதை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் அந்தந்த பிரிவு அலுவலகத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, டிரான்ஸ்ஃபார்மர் வந்து முறையாக பராமரிக்கணும், டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து ஆயில் போதுமான அளவு தான் இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் எல்லா பிரிவு அலுவலகங்களையும் இதை வந்து சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மின் சாதனங்களில் ஒரு சில இடங்களில் பழுது ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், மின்தடை வந்து அப்பப்போ ஏற்படுறது உண்டு. இதை வந்து சரியாக வந்து செய்யணும். இதை வந்து திட்டமிட்டு இதை வந்து எப்படி வந்து சரியான முறையில் கையாளணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பிரிவு அலுவலகத்துக்கு வந்து அறிவுரையாக வழங்கப்பட்டிருக்கிறது. நம்ம பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்து மின் தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் வந்து அலுவலகங்கள் வந்து செயல்படுற நேரங்கள் குறைவாக இருந்தாலும் வீடுகளில் வந்து செயல்படுற நேரம் வந்து அதிகமாக இருக்குங்கிறனால இந்த டைமில் பழுது ஏற்படாத வண்ணம் எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து மின் வாரியத்துக்கும் நிறைய வந்து கொடுத்து உத்தரவுகள் கொடுத்து ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு சரியான முறையில் பராமரிக்கிறதுக்கான பொருட்களும் வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் வந்து நான் டிஸ்கஸ் பண்ண நினச்சது. நீங்களுமே வந்து வரக்கூடிய காலங்கள், கோடை காலங்களில் வந்து வெயிலை சமாளிக்கிறதுக்கும் சரி, மின்சாரத்தை வந்து சமாளித்து அதில் மின்வெட்டு ஏற்படும் பொழுது அதுலேருந்து சமாளித்து சமயோதனமாக புத்தியோடு செயல்படுறதுக்கான உண்டான தீர்வை நீங்கள் இப்போயே பார்த்து வச்சுக்கோங்க. இதை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க நினச்சது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள்லாம் கீழே மறக்காமல் கேளுங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில்.